குருவே சரணம். வணக்கம், நான் உங்கள் JOTHIDAR GOVARDHAN பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்னன்னா, ஒரு ஆண்மகன் ஜாதகத்தில் வந்து சுக்கிர வக்கரமாயிட்டாப்ல எப்படி சார் இருக்கும்? இதுதான் லாஜிக்கான கொஸ்டின். ஒரு ஆண்மகனோட ஜாதகத்தில் வந்து சுக்கிர வக்கரமாயிட்டாருன்னா அவருக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக மாறும், தாமதமாக மாறும். ஏன் சார் அந்த மாதிரினா, இப்போ ஒரு ஒரு ஆண்மகனோட ஜாதகத்தில் வந்து சுக்கிர வக்கரமாயிட்டாருன்னா இயல்புக்கு மாறான நிலையில் இருக்கக்கூடிய பெண்களை தான் அவருக்கு பிடிக்கும். என்ன சார் இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து ஸ்கூல் பசங்க ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களை எடுத்துங்க, அவங்க சைட் அடிக்கிற பசங்க பொண்ணுங்க, சரிங்களா? தப்பாக எடுத்துக்க வேணாம், உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்கிறேன். அப்போ அவங்க பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகான பெண்கள், உடல் அமைப்பு நல்லா இருக்கக்கூடிய பெண்கள், முகம் நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்கள், நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடிய பெண்கள், பர்சனாலிட்டியாக நல்லா இருக்கணும், நல்லா நல்லா பேசுகிறது வந்து நல்ல விதமாக இருக்கணும், நல்ல இதில் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக சுக்கிரன் நல்லா இருக்கவங்களுடைய டேஸ்ட்டு, சுக்கிரன் நல்லா இருக்கவங்களுடைய டேஸ்ட் இப்படி தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். இப்போ சுக்கிர வக்கரம் ஆயிட்டாப்புல அப்போனா ஒரு ஆண் மகனுக்கு எப்படி இருக்கும்னா, அவருக்கு நார்மலாக பார்க்கக்கூடிய அந்த பெண்கள் மாதிரி பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது. அப்போ எப்படின்னா, பாய்ஸ் ஹேர் கட் பண்ண, டா அதாவது நகரப்புறங்களில் வாழ்ந்த இல்லை வாழக்கூடிய பெண்களாக இருந்தால் பாய்ஸ் ஹேர் கட் பண்ணி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஹேர் வந்து இந்த இந்த அளவுக்கு அவ்வளோதான் வச்சுக்கிட்டு, மோட்டார் பைக்ஸ் மோட்டார் பைக்ஸு முன்னாடி காலத்தில் வந்து மோட்டார் பைக் வந்து ஓட்டுனது வந்து ரேரு பெண்கள். இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸ்கூட்ரு, ஸ்கூட்டியை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸ்கூட்டி, நார்மல் பைக்கு, அந்த மாதிரி பெண்களை தான் முன்னாடி பிடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ எப்படின்னா சூப்பர் பைக்ஸ் ஓட்டக்கூடிய பெண்களை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை டிராக்டர் ஓட்டக்கூடிய பெண்கள், ஜேசிபி ஓட்டக்கூடிய பெண்கள், அந்த அந்த புரட்சிகரமாக பண்ணக்கூடிய பெண்கள், அந்த மாதிரி குடும்பத்துக்காண்டி பாடுபடக்கூடிய பெண்கள், அவங்கள பார்த்தா தான் பிடிக்கும் சுக்கிர வக்கரமாக இருக்கவங்க. ஏன்னா அதுதான் விதி. அந்த பெண்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், செவ்வாய் வக்கரமாக இருக்கும். அப்போ ஒரு ஆண்மகனோட ஜாதகத்தில் வந்து சுக்கிர வக்கரமாக இருக்காப்புல, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களே சமாளிச்சிருவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ரஜு பொருத்தம் இது எதுவுமே பார்க்க தேவையில்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வாழ்ந்துருவாங்க.
இவங்களும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க. இந்த ஆண் சுக்கிர வக்கரமானனால கையில் காசு எதுவும் சேராது, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க. இந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வக்கரமானனால ஒரு வேலை கிடைக்காம, ஒரு அங்கீகாரம் கிடைக்காம, ஒரு வீடு மன வாசல் எதுவுமே கிடைக்காம, ஒரு நிலம் கிடைக்காம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எப்படி இருந்தாலும் வாழ்ந்துருவாங்க, நல்லபடியாக வாழ்ந்துருவாங்க. கவலைப்பட தேவையில்ல, லைஃப்பில் இது பண்ணிடலாம். நீங்கள் இவங்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க தேவையில்ல. இது வந்து இயற்கையிலே வந்தக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இவங்க ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக பிரிஞ்சு இருந்தாலும் சரி, இல்லை சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஏன் சார் அப்படின்னா அதுதான் விதி. செவ்வாய் வக்கரமாக இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வைங்களேன், மோட்டர் பைக் ஓட்டுற அப்போ வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஸ்கூட்டி ஓட்டுங்கிறது ரொம்ப ரேரு. சென்னை மாதிரி ஒரு சிட்டியில், மதுரை மாதிரி ஒரு சிட்டி, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சிட்டி, திருச்சி மாதிரி ஒரு சிட்டியில் வந்து ஓட்டிட்டு இருந்தாங்க. மற்ற ஏரியாவில் வந்து கம்மி. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே வந்து ஸ்கூட்டி நல்லா ஓட்டுறாங்க. அப்புறம் வந்து பைக்கு, கீர்டு பைக்கெல்லாம் வந்து நல்லா ஓட்டுறாங்க. சுடிதார்லாம் போட்டு நல்லா ஓட்டுறாங்க, நல்லா வர்றாங்க, இது பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு வந்து எப்படி பெற்றோம்னா புல்லட், ராயல் என்ஃபீல்டு, அப்புறம் வந்து ஹார்லி டேவிட்சன்னு, இந்த மாதிரி பைக் ஓட்டக்கூடிய பெண்கள். அதே மாதிரி சூப்பர் பைக்ஸ் நிறைய பைக் இருக்குது, பிளாக்லாம் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க, அதை பார்த்துங்க. அந்த மாதிரி பெண்களை தான் வந்து சுக்கிர வக்கரமாக இருக்கக்கூடிய பெண் ஆண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். செவ்வாய் வக்கரம் தான் இருக்கனால தான் அவங்களும் அந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி ஒரு ஆண் மகன் எந்த மாதிரியெல்லாம் வேலை செய்வாங்க, ரொம்ப கஷ்டப்படுற வேலையெல்லாம் இந்த பெண்கள் செய்வாங்க. அதை பார்த்து இவர் இம்ப்ரெஸ் ஆயிடுவாப்புல. இந்த ஆண்மகனுக்கு சுக்கிர வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு வந்து போய் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டேன்னு வைங்களேன், அமைதியாக இருக்க பொண்ணெல்லாம் வேணாம், நல்ல பஜாரி மாதிரி இருக்கணும். சாரி, அந்த வார்த்தை சொன்னது தப்பு, உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொன்னேன். நல்லா அராத்து பஜாரி அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லக்கூடிய பெண்களை தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவாப்புல. அதே மாதிரி தான் அந்த பெண்களுக்கும். இப்போ செவ்வாய் வக்கரத்துக்கு நான் சொன்னேன், சுக்கிர வக்கரத்துக்கு இவர் எப்படி இருக்கும்னா பெண்ணியம் பேசக்கூடிய ஆண்மகனாக இருப்பாப்புல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்களை ஆண்களாக இருப்பாப்புல. அப்போ ஸோ அவங்க வீட்டில் வந்து பெண்கள் வந்து வேலை செஞ்சால் கூட இவருக்கு பிடிக்காது. அடித்து சொல்லுவேன், சுக்கிரன் வக்கரமாக இருக்கக்கூடிய ஆண்மகனை திருமணம் செய்யக்கூடிய பெண்கள் ரொம்ப யோகமானவங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் அவங்க செஞ்சுருவாங்க. வீட்டு வேலை, சமையல், வீட்டில் துணி துவைச்சி போடுறது, எல்லா வேலையும் இவர் பண்ணிடுவாப்புல. அது பண்ணிவிட்டு அவர் வேலைக்கு கிளம்பிடுவாப்புல. அந்த பெண்களுக்கு ஒரு வேலையும் இருக்காது. அந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி தான், சரிங்களா? அப்போ ஒரு ஆண்மகனுக்கு சுக்கிர வக்கரமாயிட்டான்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து செவ்வாய் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்களை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கங்க. குறிப்பாக வந்து லக்கணத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லது. லக்கணத்திலே இல்லை ஏழுலேயே இருக்கக்கூடிய அந்த மாதிரி காம்பினேஷன் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரஜ்ஜு பொருத்தமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, சரிங்களா? ரஜ்ஜு பொருத்தங்கிறது வந்து மாங்கல்யமாக மாறும். இந்த இடத்துல அது வேலையே செய்யாது. வக்கர கிரகங்களுக்கு வந்து மற்ற விதிகள் வந்து நம்ம பழைய விதிகள்லாம் பார்த்துருப்போம். ரஜ்ஜு பொருத்தம் வேணும், கன பொருத்தம் வேணும், தின பொருத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதிகளை பார்த்துருப்போம். அது நார்மல் பர்சன்ஸுக்கு, இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு வேலையே செய்யாது. அதனால தான் இவ்வளோ தூரத்துக்கு அடித்து சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. நான் வந்து இந்த சுக்கிர வக்கரமாக இருக்கக்கூடிய எல்லா ஆண்மகனோட ஜாதகத்தெல்லாம் வாங்கி அவங்ககிட்ட வந்து ரொம்ப நேரம் பேசி அவங்களுக்கு எப்படிப்பட்ட இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சு, அதே மாதிரி பெண்கள்கிட்ட பேசி, நார்மலாக வந்து பெண்கள் பேச மாட்டாங்க, சரிங்களா? அதில் கொஞ்சம் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய பெண்களாக இருப்பாங்க இதில். அப்போ நம்ம கேட்கும்போது அவங்களுக்கெல்லாம் பதில் சொன்னாங்க. அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி எடுத்த விஷயங்கள் மட்டுமே. சரிங்க சார், கிராமத்தில் இருக்கவங்கக்கிட்ட இந்த இது தென்படலையே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சிட்டியில் மட்டும்தான் பொருந்துது, கிராமத்தில் பொருந்தலைன்னா அந்த அம்மா சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. கிராமத்தில் வந்து எத்தனை பெண்கள் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பான்னு பாருங்களேன், அந்த டிஃப்ரெண்ட்டு தெரியும், சரிங்களா? அந்தந்த ஏரியா, அந்தந்த பகுதி, அந்தந்த மக்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய சூழல் வந்து மாறும், சரிங்களா? எல்லா பெண்களும் வந்து சைக்கிள் ஓட்டி காட்டு வேலைக்கோ தோட்டத்துக்கோ துறவத்தோ எங்கேயுமே போகிறதில்ல, சரிங்களா? நூறு நாள் வேலையை திட்டலாம் போவாங்க, சைக்கிள் ஓட்டி போவாங்க. சில பெண்கள் நிறையா நிறைய பெண்கள் நடந்து தான் போவாங்க, சரிங்களா? சைக்கிள் ஓட்ட தெரியும், ஆனால் நடந்து தான் போவாங்க, சரிங்களா? இவங்க இதுலேருந்து இவங்க மாறுபட்டு இருப்பாங்க செவ்வாய் வக்கரமாக இருந்தால். அதே போல் இந்த நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஒரு லேடி, ஒரு அக்கா வந்து இந்த தம்பட்டின்னு சொல்லுவாங்க, பெரிய சை பெரிய சைஸ் சுத்தியல் எடுத்து இரும்பை வந்து அடி அடி அடிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் செவ்வாய் வக்கரம், சரிங்களா? இந்த மாதிரி தான் இருப்பாங்க, சரிங்களா? கிராமத்தில் வந்து என்னென்னா அந்த அளவுக்கு வெளியே தெரியாது, சரிங்களா? ஒரு ஆண்மகனோட துணை இல்லாமல் வாழ்வாங்க, அதுதான் செவ்வாய் வக்கரம். சுக்கிர வக்கரம்னா அதே தான், பெண் துணை இல்லாமல் வாழ்வாங்க, ஆனால் பெண்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஓகே மக்களை, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.